2025 செப்டம்பர் மாதம் நிகழவிருக்கின்ற சூரிய பெயர்ச்சி காரணமாக கடகம் ராசி கடகம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் மாறுதல்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சற்று சுருக்கமாக பார்ப்போம். ராஜகிரகமான சூரியன் கோச்சாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 11 போன்ற 4 இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் தற்போது நுழைந்து புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் அதிக அளவிலான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் காரிய தாமதங்களையும் தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சங்கடங்கள் அனைத்தையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கப்படும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அற்புதமான சந்தர்ப்பங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறது. சூரியனின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கும். அது மட்டுமில்லாமல் முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நன்மைகளுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் மிகவும் அதீதமாக கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட காரிய தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் சூரிய புதாதிபத்தி யோகம் பன்மடங்கு அதிக அளவிலான லாட்டரி யோகம் என்று கருதக்கூடிய ஜாக்பாட் யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாய்ப்புகளை விட்டுவிடாமல் சிறப்பாக நன்கு திட்டமிட்டு கணக்கச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் உங்களை விட்டு விலகி உயர்வுகள் நிறைந்து உண்டு. அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த மிகச்சிறந்த கிரகமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடியவர் சூரியன். இப்படிப்பட்ட சூரியன் மிகவும் பலமாக இந்த நேரத்தில் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் ஆட்சிபலமும் உச்சபலமும் பெற்று பயணிக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் குடும்பம் என எந்த விஷயங்களாக இருந்தாலும் அவற்றில் நிச்சயமாகவே மிகச் சிறப்பான முடிவுகள் எடுக்கக்கூடிய பலமும் ஆற்றலும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல விதங்களான முடிவுகளை அறிவுபூர்வத்தோடு நுட்பமாக நுணுக்கமாக அறிவுத்திறனோடு எடுக்க முடியும். எல்லாவிதமான பணிகளையும் மிகச் சிறப்பானதாகவும் உங்களுக்கு நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் உறுதியாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
அதிக அளவிலான கடினமான சங்கடங்களை சிரமங்களை சிக்கல்களை நெருக்கடிகளை நீக்குவதோடு மட்டுமல்லாமல் சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை சூரியன் உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். பலவிதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உடைத்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதீதமாக சூரியன் உருவாக்கி கொடுக்கிறார். துணிச்சலோடும் தைரியத்துடனும் வீரத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் பல விதங்களான பணிகளை மிகச் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் திறம்படவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய கௌரவம் பெயர் புகழ் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் அரசாங்கம் சார்ந்த பணிகள் அனைத்திற்கும் நிச்சயமாகவே வெற்றி கிடைக்கும். இந்த நேரத்தில் புதிதாக அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய பல சலுகைகளை இனிதாக எளிதாக பெறுவதற்கான அற்புதமான தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. சமுதாயத்தில் இந்த நேரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பொறுத்தமட்டில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாற்றங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை சிரமங்களை சிக்கல்களை வெளியில் சொல்ல முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அவ்வாறான சிரமங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு என்பது கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருந்த கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகளை நிச்சயமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சந்திக்க முடியும். ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத் யோகத்தின் காரணமாக இவ்வாறான விஷயங்களை உங்களுக்கு உறுதி செய்யக்கூடிய விதத்தில் அமைகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் குறைந்த அளவாக இருந்தாலும் அந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு என்பதை குறுகிய விதத்தில் சிந்தித்து பிரச்சினைகளை தீர்க்க முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு ஒரே வழியில் மட்டும் தீர்வு இல்லாமல் பல வழிகளில் தீர்வுகள் உண்டு என்பதை அறிந்து தெரிந்து உணர்ந்து பல்வேறு விதங்களான வழிகளில் அவற்றிற்கான தீர்வுகளை ஆராய்ந்து பார்த்து அவ்வாறான சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் தீர்வுகளை எளிதாக கண்டறியக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். ஒரு குறுகிய வட்டத்திற்குள் இருந்து கொண்டு அதற்குள்ளேயே யோசிப்பதை தவிர்த்து பரந்த மனப்பான்மையுடன் மிகச் சிறப்பாக சிந்தித்து மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக பல்வேறு விதங்களான பணிகளை கையாளுவதன் மூலமாக அவ்வாறான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சூரியன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அவை அனைத்துமே நீங்கி அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் புதனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை ஏற்படக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் அவற்றை புத்துணர்ச்சியுடன் உற்சாகத்துடனும் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணங்களில் அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகளை நீக்கி எல்லா விதங்களான காரியங்களையும் கம்பீரமாகவும் வீரமாகவும் விவேகத்துடனும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார் சூரியன். சூரிய புதாதிபத்தி யோகம் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாட்டரி யோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் ஜாக்பாட் யோகம் கிடைக்கின்ற விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த நேரத்தில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுகிறார்கள். எனவே தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் பல விதங்களில் தீர்வுகள் காணப்படும். அது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை பணவரவுகளை லாபத்தின் மூலமாக நிறைய பெறுவதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறார். முன்கோபங்களை தவிர்த்து சாதுரியமாக அறிவு நுட்பத்தோடு அவசரப்படாமல் எல்லாவிதமான பணிகளிலும் நல்லபல முடிவுகள் எடுத்து பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாமல் எல்லாவிதமான காரியங்களையும் எளிதாக இனிதாக கனக்கச்சிதமாக மிகச் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்களையும் யோகங்களையும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக செயல்பட்டாலும் இந்த காலகட்டத்தில் வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். அதிகாரம் நிறைந்த தோரணையில் பலவிதங்களான பணிகளை கையாண்ட சூழ்நிலைகளில் தற்போது இணக்கமாகவும் சுமூகமாகவும் அனுசரித்தும் எல்லோருடனும் சேர்ந்து எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குறிக்கோள்களை எளிதாக அடைய முடியும். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற சந்திரனுக்கு நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் புதன் இந்த இரண்டு கிரகங்களும் பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா புதன் உச்சம்பலமும் ஆட்சிபலமும் பெற்று பலமாக தன்னுடைய சொந்த வீட்டில் சொந்த ராசியில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சூரியனோடு மிகவும் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்பு என்பது மிகப்பெரிய அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. கடகம் ராசிகாரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் ராசிக்கு சாதகமானவராக சகாயமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு தற்போது கேதுவை விட்டு விலகி ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் ஆட்சிபலமும் உச்சபலமும் பெற்று பயணிக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெறுவது என்பது அதிர்ஷ்டமாகும்.
உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான உங்களுக்கு முன்னேற்றங்களை அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய இடத்தில் இந்த சூரியன் புதன் போன்ற இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறுவது என்பது இரட்டிப்பு மடங்கு லாட்டரி யோகம் என்று கருதக்கூடிய ஜாக்பாட் யோகம் கிடைப்பது நிச்சயமென்று கருதக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. கடகம் ராசிக்காரர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு ஆட்சிபலமும் உச்சபலமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் மிகவும் பலமாக புதன். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனோடு ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க பிரம்மாண்டமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு தற்போது சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் புதனோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது அதிர்ஷ்டம். ஏனெனில் சூரியன் இரண்டாம் இடத்தில் கேதுவோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும்போது அந்த அளவுக்கு நற்பலன்களை அள்ளிக் கொடுக்க முடியாத நிலையில் இருந்தார். தற்போது புதனோடு சேர்க்கை பெற்று மூன்றாம் இடத்தில் உங்களுக்கு தனாதிபதியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய ஜாக்பாட் யோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான பிரமாதமான நிகழ்வுகளும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. சூரியனின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரனுக்கு நண்பராக இருக்கக்கூடியவர் புதன். இப்படிப்பட்ட புதனோடு சேர்க்கை பெற்று சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதுமட்டுமில்லாமல் தினமும் காலையில் சூரிய நமஸ்காரத்தை மேற்கொள்ளுங்கள்.